நான் வந்து நூறு நாள் வேலைக்கு தான் போறேன் பிள்ளைய வந்து கேர் எடுத்து பார்க்க முடியாது கேர் எடுத்து பார்க்காதனால ஓட முடியாமல் போயிடுச்சு இப்ப அந்த ஹெல்த்தி பவர் கொஞ்சம் இம்யூனிட்டி கொஞ்சம் நல்லா அதிகமா இருக்கு அதோட இப்ப நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கா அதோட எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்கு சாப்பாடு அத விதவிதமாக ஆரோக்கியமாகவும் போடுறாங்க நல்ல சுத்தமாகவும் போடுறாங்க டீச்சரும் நல்ல இதை எடுத்து போடுறாங்க என் அப்பா அம்மா ரெண்டு பேருமே அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சி செங்கல் சூளைக்கு வேலைக்கு போயிடுவாங்க அதனால எங்கள் அம்மாவால் எனக்கு சமை காலை ஒன்று சமைக்க முடியாது அதனால என்னால் இப்போ பாடங்களெல்லாம் கவனிக்கவே முடியாது எங்களுக்கெல்லாம் மயக்க நிலையில் எங்கள் பாடங்களெல்லாம் கவனிக்க முடியாது ஆனால் இப்போலாம் அப்படி இல்லை க இப்போ மு முதலமைச்சர் ஐயா வந்து காலை உணவு திட்டத்தை கொடுத்ததுனால நாங்கள் தினமும் காலை உணவு சாப்பிட்றோம் உடல் ஆரோக்கியமாகவும் இருக்குது நாங்கள் நல்லா படிக்கிறோம்

அண்ட் குழந்தைங்களை தானே கூப்பிட்டோம் பெனிஃபிஷரியா ஏன் அவங்களுடைய தாய்மார்கள் வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காலை உணவு திட்டம் சமைச்சு போடுறதுக்கு யாரை நாம அப்பாயிண்ட் பண்ணலாம் நம்ம கவர்மெண்ட் யோசிச்சு போது அவங்களுக்கு ஒரு யோசனை வந்து இந்த பிள்ளைங்களோட தாய்மார்களுக்கே அந்த வேலையை கொடுத்தா அவங்களுக்கு வேலைக்கு வேலை வாய்ப்பும் ஆச்சு அதே சமயம் தாங்க பிள்ளையும் சேர்ந்து சாப்பிடுதேன்னு அதுல அன்பையும் ஊட்டி சமைப்பாங்க அப்படிங்கிற ஒரு டிரவிடியன் டச் அந்த முடிச்சில இருந்தது சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இவ்வளவு பெண்களும் இந்த காலை உணவு திட்டத்தை சமைச்சு போடுற தாய்மார்கள் இவங்க தான் இந்த குழந்தைகளோட வந்திருக்காங்க முதற்கண் இவங்க எல்லாருக்கும் எங்களுடைய முதற்கண் வணக்கம் சோ முதல்ல இதுல குழந்தைங்க கிட்ட பேசலாம் யார் பேச போறீங்க யார் பே அப்பாவுக்கு வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் எங்களுக்கு சாப்பாடு போட்டீங்க நாங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கோம் நூறு நாள் தான் எங்க அம்மா போறாங்க ஆனா எங்க அம்மா தினமும் சாப்பாடு வச்சுட்டு போவாங்க நாங்க சாப்பிட மாட்டோம் அதனால எங்களுக்கு ஆரோக்கியம் இருக்காது சுறுசுறுப்ப ஓகே இப்போ ஒரு குழந்தை பேசு அடுத்து ஒரு அம்மா பேசலாம யார் பேச போறீங்க நீங்க பேசுறீங்க வாங்கம்மா வா நான் வந்து பேசுங்க இல்லை நான் வந்து நூறு நாள் வேலைக்கு தான் போறேன் பிள்ளைய வந்து கேர் எடுத்து பார்க்க முடியாது கேர் எடுத்து பார்க்காதனால உட முடியாம போயிடுச்சு இப்போ அந்த ஹெல்த்தி பவர் கொஞ்சம் இம்யூனிட்டி கொஞ்சம் நல்லா அதிகமா இருக்கு அதோட இப்ப நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கா அதோட எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்கு சாப்பாடு விதவிதமாக ஆரோக்கியமாகவும் போடுறாங்க நல்லா சுத்தமாகவும் போடுறாங்க டீச்சரும் நல்லா இதை எடுத்து போடுறாங்க அந்ததுக்காக ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறாங்க எங்களுக்கா நம்ம சிஎம்ஐயாக நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் என்னம்மா சொல்ல விருப்பப்படுறீங்க உங்கள் பேர் சொல்லுங்கள் முதல்ல என்னோட பேர் ஆதிலக்ஷ்மி நான் வேலூர்லேருந்து வரேன் என் பொண்ணு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறான் இவங்க வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் இப்போ படிச்சுட்டு இருக்காங்க இவங்க என்னென்னா இவங்களுக்கு ஒரு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது டைம் எப்படி இருக்கும்னா ரன்னிங் நோஸ் இருந்துக்கிட்டே இருக்கும் மூக்கு ஒழுகிட்டே இருக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு ஏன்னா நான் அந்த இந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால என்ன என்ன சொல்லிவிடுவாங்க நீர்காய் எதுவும் சேர்த்துக்காதீங்க அது சேர்த்துக்கிட்டே என்ன ஆகும்னா அடிக்கடிக்கு அவளுக்கு வந்து கண்ணை வீங்கி போயிடும் ம கண்ணை தண்ணி வந்துகிட்டே இருக்கும் மூக்கும் ஒழுகிட்டே இருக்கும் அதுக்கு அது கஷ்டமாக இருக்கும் எனக்கு அம்மா எனக்கு தலை வலிக்குது தலை வலிக்குது தலை வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாள் ஏன் அப்படி சொல்கிறான்ட்டு எனக்கு ஒரு யோசனையாக இருக்கும் நான் வந்து காலையில் வேலைக்கு போகிறதுனால சீக்கிரமாக சமைச்சு வச்சிருவேன் அது வந்து என்ன ஆகுதுன்னா ரொம்ப சில்லஸ் ஆகிடுது அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா சரி ஸ்கூலில் எங்க சாப்பாடு கொடுக்குறாங்க அதை சாப்பிட்டு பார்க்கட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தேன் பார்த்தா என்ன ஆச்சுன்னா நான் சேர்க்காத எல்லா காயுமே கொஞ்சம் கொஞ்சம் அதில் சேர்க்குறாங்க அதனோட இம்யூனிட்டி பவர் என்ன ஆகுதுன்னா அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஹேடாக ஹேட் ஆகும் அவளோட ஃபுட்டு வந்து இப்போ அவளுக்கு ஏற்றுக்க ஆரம்பிச்சிச்சு இப்போ ரன்னிங் ரோஸ் ப்ராப்ளமும் இல்லாமல் போயிடுச்சு அதனால இவளுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு முன்னாடி இருந்த பிரச்சனை அதாவது என்னன்னா தலைவலியால நான் அனைக்கடிக்க ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது ஏன்னா நானும் வேலைக்கு போறது நிறுத்துற மாதிரி இருக்கும் அவளும் அதே மாதிரி என்ன ஆகும்னா ஸ்கூல் போக முடியாது எனக்கு லாஸ் ஆஃப் பேவும் வர ஆரம்பிச்சிருச்சு எனக்கும் அது கஷ்டமா இருந்தது இப்போ பாத்தீங்கன்னா எனக்கு அந்த ப்ராப்ளமே இல்லை நல்லா சாப்பிடறான் இம்யூனிட்டி பவரும் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு இப்போ எல்லா ஃபுட்டும் கொடுக்கலாம்னு சொல்லிட்டாங்க அதுவே எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு ரொம்ப நன்றி இந்த மாலை காலை உணவு திட்டம் கொடுத்ததுக்கு நன்றி ஐயாவுக்கு நன்றி நன்றி ஒரு நிமிஷம் அவர் பேசிட்டோம் உங்களை பார்த்தா ரொம்ப சீரியஸா படிக்கிற ஒரு இந்த பக்கத்துல பார்த்தா ஒரு குட்டி அம்பேத்கர் சார் மாதிரி இருக்கீங்க நீங்க ஏதாவது எங்களுக்காக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யக்கூடாதா சார் உங்க பேர் என்ன சார் பிரதீஷ் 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 சார் நீங்க சொல்லுங்க நீங்க நல்லா சாப்பிடுறீங்களா இப்ப உங்களுக்கு சாப்பு காலை உணவுல உங்களுக்கு பிடிச்சது எது சார் எந்த டிஃபன் கா இந்த இன்னைக்கு இது இருக்குமா அப்படின்னு எதுக்காக வெயிட் பண்ணுவீங்க சார் சேமியாவுக்கு சேமியா சேமியாக்கு இப்படி ஒரு ஃபேன் இருக்கும் நீங்க யாராவது நினைச்சு பாத்தீங்களா சேமியா உப்புமா வந்து ஒரு ஸ்டார் பிரேக்பாஸ்ட் ஐட்டமா இவங்களுடைய இதுலயே கரெக்டா மேடம் கரெக்டா சேமியா சேமியா இங்க யாருக்கெல்லாம் பிடிக்கும் கை துடுங்க யோ இனியா உன் சேமியா பார்த்தா நானே வாங்கி சாப்பிடலாம் போல இருக்கேன் ஓகே நீங்க சொல்லுங்க வேற என்ன சொல்லணும் உங்களுக்கு என் அப்பா அம்மா ரெண்டு பேருமே அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சி செங்கல் சூளைக்கு வேலைக்கு போயிடுவாங்க அதனால் எங்கள் அம்மாவால் எனக்கு சமை காலை உணவு சமைக்க முடியாது அதனால் என்னால் பாடங்களெல்லாம் கவனிக்கவே முடியாது எங்களுக்கெல்லாம் மயக்க நிலையில் எங்கள் பாடங்களெல்லாம் கவனிக்க முடியாது ஆனா இப்பதான் அப்படி இல்ல இப்ப முதலமைச்சர் ஐயா வந்து காலை உணவு திட்டத்தை கொடுத்ததுனால நாங்க தினமும் காலை உணவு சாப்பிடுறோம் உடல் ஆரோக்கியமாகவும் இருக்குது நாங்க நல்லா படிக்கிறோம் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க என் சார்பிலும் என்னோட பயிலும் பள்ளி குழந்தை சார்பிலும் நெஞ்சம் நேர்ந்த நன்றியை தெரிவித்த

அதான் இம்யூனிட்டி பவர் அதிகமா வணக்கம் மேடம் நீங்க ஏ மேடம் எப்படி இருக்கீங்க மேடம் நல்லா இருக்கு நல்ல குழுக்கு அழகா இருக்கீங்க மேடம் சரி உங்களுக்கு எது மேடம் பிடிக்கும் காலையில சாப்பிடுறதுல சேமியா சரி யோ சேமியா இல்லாம யாருக்காவது ஏதாவது பிடிக்குமாயா பொங்கல் யாருக்கு பிடிக்கும் இல்லையா பொங்கல் பொங்கலுக்கு இவ்ளோ பேனா இன்னும் சிவகுமார் சார் இவ்ளோ பேன் இருக்காங்க பொங்கலுக்கு நீங்க சரி இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நான் கேட்டேன் சிவகுமார் சார் யாரோ வந்து இங்க வந்துட்டு இவங்களோட காலை உணவு திட்டத்துல வந்து ஸ்டார் வந்து இவங்களோட சாம்பாரா சாம்பார் பயங்கரம் என்ன மேடம் இருங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாங்க இவங்கிட்ட பேசுவோம் சொல்லுங்க மேடம் சூப்பராக இருக்கும் மேம் கத்திரிக்காய் முருங்காய் போட்டு அப்படியே அப்படியே கட்டியாக இருக்கும் அது பார்க்குறதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கே ஆசையாக இருக்கும் சாப்பிட்லாமான்னு ஆனால் நான் வாட்டி ஒரு வாட்டி என்ன பண்ணேன் பசங்களை நிற்க வச்சிட்டு சாப்பிட்டு பார்த்தேன் எப்படி இருக்கு சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு அதுக்கும் சாப்பிட்டு பார்த்தேன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம வீட்டில் வைக்கிறதோடு அப்படியே கட்டியாக எப்படி எப்படி தக தகுன்னு மின்னும் அதில் அந்த சாம்பாரோட அந்த கருப்பு தான் அதிகமாக இருக்கும் அந்த சுவையே தனியாக இருக்கும் மேம் அப்படி ஐயோ இந்த சாம்பார் கேட்டால் எனக்கே சாப்பிடணும் போல் தோணுது நான் குக்காக தான் இருக்கிறேன் ஸ்கூலில் என் பசங்க மூணு பேருமே தான் படிக்கிறாங்க பொங்கல் சாம்பார்னா நாங்கள் இப்போ வீட்டில்னா நம்மகிட்ட என்ன காய்கறி இருக்கோ அதை மட்டும் தான் நாங்கள் வைப்போம் ஆனால் ஸ்கூல்ல அப்படி இல்லை எனக்கு கவர்மெண்ட் எல்லாமே கொடுத்துட்றாங்க பொருள் எல்லாமே அதனால எந்த ஒரு பச்சாக்குறையுமே இல்லாமல் ஒழுங்காக பண்ணுறோம் நீங்கள் டேஸ்டிங் பண்றீங்களா கொடுங்க மேடம் பிளீஸ் கொடுங்க அடரா வந்த இடத்துல இந்த நிகழ்ச்சியில் எனக்கு இப்படி ஒரு சாம்பார் கிடைக்கும் நான் நினைக்கவே இல்லையே வாங்க மேடம் வாங்க இங்க வாங்க நடுவுல வாங்க என்னப்பா சாம்பார் நல்லா இருக்குமா மயக்கம் போட்டு விட மாட்டேனே இந்த காலை உணவு சாம்பார் எப்படி இருக்கும் கல்யாண சாம்பார் மாதிரி இருக்குமா ஒருத்தர் என்ன மேடம் அஞ்சு நாளுமே சாம்பார் செய்வீங்க அஞ்சு நாளுமே சாம்பார் தரும் எல்லா டிஷ்ஷுக்குமே கம்பல்சரி சாம்பார் செஞ்சு தரும் பிள்ளைங்களுக்கு வீட்ல இருந்த ஒரே வாட்டி தான் செய்வோம் ஆனா தினமுமே சாம்பார் வச்சு தரும் சாம்பாரே பிடிக்காதுன்னு சொன்னாங்க கூட சாம்பார் ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க அஞ்சு நாளுமே சாம்பார் வைக்கிறோம் சலிக்காம சாப்பிடுறாங்க மேடம் இவ்வளவு சொல்லிட்டீங்க இந்த சாம்பாரை நான் சாப்பிட்டே பாக்கணும் மேடம்

ட்ரை பண்ணி பார்த்தீங்க நீங்க ட்ரை பண்ண உங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்ன ஒரு ஸ்பூன் கொடுத்தா மினிஸ்டர் ரெண்டு ஸ்பூன் சாப்பிடறாரு தருணத்தில் சார்பாகவும் தாய்மார்கள் சார்பாகவும்

ஃபஸ்ட்டலாக குழந்தைங்களுக்கு வந்து வெண்பொங்கலில் நெய் போட்டு கொடுத்தா பிடிக்காது ஜீரகம் மிளகு எல்லாமே வந்து எடுத்து வச்சுருவாங்கன்னு சொல்கிறாங்க பேரண்ட்ஸ் சொன்னது இது நாங்கள் சமைக்கும்போது அந்த மிளகு ஜீரகம் எல்லாம் அந்த குழந்தைங்க வந்து விரும்பி அந்த நெய்யோட அந்த முந்திரி திராட்சையெல்லாம் சேர்ந்து சாப்பிட்றாங்க என் குழந்தைக்குமே வந்து நெய் பிடிக்காது ஆனால் இப்போ என் குழந்த வந்து விரும்பி சாப்பிட்றாங்க கேரட் பீன்ஸ் பீட்ரூட் இதெல்லாம் போட்டு சாப்பிடும்போது வீட்டில் வந்து அந்த குழந்தைங்க சாப்பிட்றதெல்லாம் பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க ஆனால் இப்போ எங்கள் ஸ்கூல் அதை சமைக்கிறதுனால குழந்தைங்க வந்து அந்த கேரட் பீன்ஸ் தான் வீட்லேயும் போய் எங்களுக்கு அவங்க செஞ்சு கொடுக்குற மாதிரியே செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நான் வந்து நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன் கோத்தகிரி தேங்க்யூ தேங்க்யூ நீங்கள் எதாவது பேசணுமா வாங்க என்ன பேசணும் எனக்கு வந்து அப்பா இல்லை அம்மா தான் நாங்கள் வந்து ரெண்டுமே பொம்பள பசங்க தான் எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா இந்த காலை உணவு திட்டம் வந்ததுனால இதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு வேலை இருக்குதுன்னு சமைக்க மாட்டாங்க அதனால இப்போ வந்து காலை உணவு திட்டம் வந்ததுனால தான் நாங்கள் டெய்லியும் சீக்கிரமாக போய் சாப்பிட்றோம் அந்த சாப்பாடை சாப்பிட்றதுனால எங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் எங்களுக்கு நல்லா பாடத்தை கவனிக்கிறதுக்கும் நல்லா உதவுது அந்த சாப்பாடை நாங்கள் சாப்பிட்டு தான் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் இந்த காளைவன திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சருக்கு மிக்க நன்றி எல்லா பிள்ளைங்களும் ஏன் முன்னாடி என் கிட்ட வாங்க பிள்ளைங்க மட்டும் வாங்க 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 நீங்க பேசணும்னு நினைச்சீங்களா அனைவருக்கும் வணக்கம் நான் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஆர்னி பிளாக் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி முஸ்லீம் ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கேன் இங்கே நிறைய பேர்கிட்ட சொல்கிறேன் எல்லாம் காலையிலேயே எல்லாருமே சாப்பாடு தான் செய்வாங்க நிறைய பேர் டிஃபனு ஒன்று செய்யறதில்ல ஆனால் இந்த ஸ்கீம் மூலியமாக இப்போ நிறைய பசங்க காலையில் டிஃபன் வயிறார சாப்பிட்றாங்க அதுக்கு ரொம்ப ரொம்ப முதலமைச்சர் ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அது மட்டும் இல்லை இப்போ நிறைய பசங்க சாப்பிட்றதுனால ஸ்கூலுக்கு சீக்கிரமாகவும் வராங்க எட்டு மணிக்கெல்லாம் கூட ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க அதனால இப்ப இப்போ நிறைய ஆப்சண்ட்டும் இல்ல மெயினாக இப்போ டிஃபன் ஸ்கூல்லையே இருக்கிறதுனால நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து பெரிய தலைவலி குறைஞ்சிருக்கு என்னதான் சமைச்சாலுமே பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறது பெரிய வேலை அந்த பெரிய பொறுப்பு வந்து ஸ்கூலில் இருக்கிற மிஸ்ஸுங்க ஹெட் மாஸ்டருங்க எடுத்துக்கிட்டாங்க அதனால் நாங்கள் கவலை இல்லாமல் இருக்கோம் பசங்க டெய்லி ஸ்கூலுக்கும் கரெக்டாக போகிறாங்க நல்ல சத்தான உணவும் சாப்பிட்றாங்க இந்த ரொம்ப ரொம்ப நன்றி சிஎம் ஐயா அவங்களுக்கு என் பேர் ரேணுகா நான் சிங்கிள் பேரண்ட்டு தான் எங்க பசங்களுக்கு காலையில் சமைக்கிறதுக்கு எனக்கு டைமே இருக்காது நான் வேலைக்கு போயிடுவேன் என் பசங்க சில நாட்களில் பட்னியாக தான் போவோம் வெயிட்டும் கம்மியாக தான் இருப்பாங்க இப்போ காலை உணவு திட்டம் கொண்டு வந்ததுனால அஞ்சு நாளும் அஞ்சு வித சாப்பாடு போடுறாங்க ரவை கிச்சடி சம்பா ரவை கிச்சடி உப்புமா பொங்கல் சேமியா இந்த மாதிரி அஞ்சு வித சாப்பாடு போடுறாங்க என் பசங்க எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்காங்க வெயிட்டும் போட்டிருக்காங்க நல்லா அவங்களுக்கு படிக்கவும் டைம் இருக்குது எனக்கு வேலைக்கு போகிறதுக்கும் சில சமயம் டைம் ஃப்ரீயாக இருக்குது இந்த காலை உணவு திட்டம் கொண்டு வந்த முதலமைச்சருக்கு மிக்க நன்றி ஒரு நிமிஷம் எல்லாரும் சேர்ந்து இப்ப வந்து சிஎம் சாருக்கு என்ன சொல்ல போறீங்க இருங்க இருங்க எல்லார்கிட்ட மைக் வந்துருச்சா எல்லாரும் சிரிச்சு சிரிக்கிறீங்களா ரெடியா ஒன் டூ த்ரீ ஏ இப்படி கத்தி ஒண்ணுமே யாருக்கும் புரியல கரெக்டா புரியுறமே ஒருத்தர் சொல்லுங்க அப்புறம் எல்லாரும் சொல்லலாம் ஓகேவா சிஎம் சார் தேங்க் யூ சோ மச்